N16 News பாருங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. இந்த அருட்பெருஞ்சோதி பெருவிழாவிலே நமது மகான் வள்ளல் பெருமானுடைய 203வது அவதார திருநாளிலே நாம் எல்லாம் ஒன்று கூடி இங்கே வந்திருக்கிறோம். இந்த பெருவிழாவிலே, இந்த சங்கமத்திலே கலந்து இறைவனுடைய பேரருளை பெற வந்திருக்கிறோம். இந்த பேரருள் நிகழ்வை, இந்த பெரும் விழாவினை உணவு திருவிழாவாக இங்கே நமது கண்ணதாசன் ஐயா அவர்கள் நமக்கெல்லாம் ஒரு உதாரண புருஷனாக, எடுத்துக்காட்டாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார். வள்ளல் பெருமானுக்காகவே தன்னை அர்ப்பணித்து கொண்டவர். அவருடைய தாயாருடைய சொல்லுக்கு, அந்த சத்திய சொல்லுக்கு இணங்கி அவர் திருமணம் கூட செய்து கொள்ளாமல் இந்த போன்ற பெருவிழாக்களை செய்து வருகிறார். மகானுடைய பேரும் இந்த உலகத்தில் நீடிக்க வேண்டும், மகானுடைய திருநாமத்திற்கு உண்டான வலிமை எவ்வளவு இருக்கிறது என்று இந்த உலக மக்கள் எல்லாம் அதை போற்றும் வண்ணமாக, மக்களெல்லாம் உணர்ந்து கொள்ளும் விதமாக இதுபோன்ற விழாக்களை நடத்தி தர்மம்னா என்ன, கருணைன்னா என்ன, இரக்கம்னா என்ன, தயவுனா என்ன அப்படின்றத உணர்த்தும் விதமாக இதுபோன்ற பெருவிழாக்களை இங்கே உள்ள பெருமகான்கள், ஆன்றோர்களும் சான்றோர்களும் செய்து வருகிறார்கள். அதிலே தலைமை தாங்கி நடத்தக்கூடிய கண்ணதாசன் என்று சொல்லக்கூடிய ஒரு பெரிய அன்பர் சிவதாஸ், அவர் வள்ளல் பெருமானுக்காகவே தன்னை அர்ப்பணித்து கொண்டிருக்கிறார். அவர் இந்த 18 ஆண்டு காலமாக இதுபோன்று உணவு திருவிழாவை நடத்தி வருகிறார். உணவு திருவிழா என்று சொன்னால் யாரும் பசியின்றி இருக்கக்கூடாது. அவருடைய பிறந்த நாளில், அவருடைய அதாவது தீட்சை வாங்கின நாளில், இப்படி ஒரு ஒவ்வொரு வருடத்திலேயும் 5 முறையும் 6 முறையும் அவருடைய பெயரை சொல்லி, அதாவது வள்ளல் பெருமானுடைய பெயரை சொல்லி உணவு திருவிழாக்கள் ஏற்பாடு செய்து உணவு மக்கள், இங்கே வரக்கூடிய மக்களும் இங்கே வெளியில் இருக்கக்கூடிய மக்களும் பசிகள் இல்லாமல், பட்டினி இல்லாமல் ஒவ்வொருவரும் வயிறு நிறைந்து போக வேண்டும். வயிறு நிறைந்தால் இறைவனை தொழுவதற்கு உண்டான ஆனந்தம் கிடைத்துவிடும் அப்படின்ற ஒரு ரகசிய, ஒரு உச்சபட்ச ஒரு சித்தாந்தத்தை எடுத்துக்கொண்டு இதுபோல் ஒரு பெருவிழாவை நடத்தி வருகிறார் இந்த ஐயா. அந்த ஐயாவோடு நானும் ஒருவனாக, கடைசி தொண்டனாக இருந்து இந்த விழாவிலே கலந்து கொண்டு வருகிறேன்.
N16 News பாருங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.